நான்வெஜ்ஜும் போட்டிருக்கேன், ஆனால் ரொம்ப போட்டதில்லை. இப்போ லைவ் போட்டுட்ருக்கேன், பேசுகிறீங்களா? உங்கள் கம்பெனிக்கு
லைவ் திடீர்னு லைவ் போட்டுருக்கீங்க.
நீங்கள் தான் ப்ரொப்ரைட்டர். நான் இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், இதே கிடைக்கல.
ஆ லைவ் என்ன இது மாதிரி ஏதாவது பேர் பிளாக் எதுவும் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க மேடம், நல்லா செஞ்சு தருவோம்.
என்ன சொல்கிறீங்க? ம் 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 தஞ்சாவூரில் மட்டும்தானா, வெளியூருக்கும்?
ஆ இல்லை இல்லை, எந்த வெளியூர்னா ரொம்ப லாங் போக மாட்டோம். இங்கேருந்து வேளாங்கண்ணி, இந்த பக்கம் திருச்சி, அரியலூர்,
ம் ம் தஞ்சாவூரை சுற்றி உள்ள ஏரியாலாம் போவீங்க?
சுற்றி உள்ள ஏரியாவுக்கு போவோம். அவ்வளோ லாங் போனோம்னா ரேட்டு கட்டுப்படியாக, அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
ஆமாம் ஆமாம்.
அது பக்கத்தில் பார்த்து அவங்க பண்ணிக்கிறது பெட்ரு.
ம் ம் இப்போ நீங்கள் இந்த பிளாக்ஸும் நீங்கள் தான் செய்கிறீங்களா?
ஆமாங்க மேடம், நம்மளே தயாரிக்கிறது தான். ம்
அப்படியா? ஓ,
பிளாக்கு, காம்பவுண்டு, அந்த நிறைய டைல்ஸ், அந்த பார்க்கிங் டைல்ஸு, அந்த டைல்ஸ், இந்த டைல்ஸு, அப்புறம் இந்த ப்ரிகாஸ்ட் காம்பவுண்டு,
அந்த டைல்ஸு. ம் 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 அதெல்லாமும் நீங்களே தயார் பண்ணுறீங்க.
ரிங்கு, எல்லாமே எல்லாமே நம்ம
ம் ம் சரி சரி.
லைவ் போட்டுருக்கீங்க, நீங்கள் எதுவுமே பேசலை, பேசுங்க.
நான் தான் உங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கேனே. இப்போ நான் கேட்குறதெல்லாமும் வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், வேற என்ன சொல்லணுமோ சொல்லுங்கள் நீங்கள்.
ஓகே ஓகே, அவ்வளோதான், நல்லா செஞ்சு கொடுப்போம்.
அப்புறம்
எங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஒர்க் எப்படி இருந்துச்சு, என்ன இது நல்லா
சரி, ஒர்க்கு முடிஞ்சோடனே நாங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவர்கிட்ட வந்து இது கொடுத்துருக்கோம், ஒர்க்கு கொடுத்துருக்கோம். நான் வந்து சொல்கிறேன், முடிஞ்சோன்னே நான் ஒரு தடவை வீடியோ எடுத்து போடுறேன். நான் ஃபுல்லாக நான் முன்னாடி எப்படி இருந்துச்சு இதை அப்படின்றதையும் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்.
முடிஞ்சோன்னா எப்படி இருக்குன்னா சரி.
எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி போடும்போது தான் அவங்களுக்கு இன்னும் புரியும் எவ்வளோ மோசமாக இருந்த இடத்த இந்த மாதிரி.
ஆமாம், எல்லாத்தையும் சேர்த்து
இது வந்து
நேற்று டெட்ரிஸ் உடச்சதெல்லாம் போட்டு.
எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரே வீடியோவாக போடுவோன்றதுக்காக வச்சுருக்கேன்.
ஆ
ஒன்று எடிட் பண்ணணும்.
ஆமாம்,
கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு வேலை, கல்லெல்லாம் பதிச்சிட்டாங்க. நீங்கள் உங்கள் நம்பர் சொல்லுவீங்களா இல்லை வேண்டாமா?
ஆ சொல்கிறேன்.
நம்பர் சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை சொல்கிறேன். 7639192895 best pavers,
இந்த உங்கள் பேரும் சொல்லிடுங்க.
Ramadas ma'am.
ம்
நீங்கள் எதை வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், அது உங்களுக்கு வந்து இதே மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம்.
ம் சரி, இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது.
ஆமாம்,
ஒரு ஃப்ரெண்ட்லி இதில் வந்து நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அவரோட பிஸ்னஸ்க்கு அப்படின்றதுனால நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ப்ரொமோஷனல் வீடியோலாம் கிடையாது.
ப்ரொமோஷனல் வீடு இல்லை.
ம் ஆமாம்,
ஆ அந்த வரேன்.
லைவ் போட்டுட்ருக்கேன்.
என்ன வெயிட்டாக என்கிட்ட கொடுத்துட்டீங்களே?
கம்பெனி ஓனரும் சேர்ந்து வேலையெல்லாம் செய்கிறாரு.
வேலையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்.
ம்
கம்பெனிலேயே எல்லா வேலையும் செய்வோம்.
இப்படி செஞ்சு தான் அப்புறம் இவ்வளோ நிலைமைக்கு வந்திருக்காங்க அவங்க.
ம்
நீங்கள் கம்பெனியில் பார்த்தா ஓனரா லேபரான்னு தெரியாது, நீங்கள் வந்து கேட்டதெல்லாம் செஞ்சுக்கணும்.
<laughs> அப்படியா?
ஆமாம்
ம்
மேனுஃபேக்சரிங் நீங்களே தானே?
ஆமாம் மேடம்.
ஆமாம், இது எல்லாமே அவங்களே தான்.
எங்கே எங்கே?
நம்ம இதுக்கு இந்த பைபாஸ், நாஞ்சிக்கோட்டை பைபாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பரிசுத்த நாடார் காலேஜ் இருக்குல்ல, அது பக்கத்தில்.
ஆ.
ஆமாம், அது பரிசுத்த நாடார் இன்ஸ்டியூட் ஒன்று இருக்குல்ல, நம்ம மாதாக்கோட்டை பைபாஸுக்கும் நாஞ்சிக்கோட்டை பைபாஸுக்கும் சென்டராக இருக்கும்.
ம் ஓ, அந்த இது சொல்கிறாங்க, பிஸ்னஸ் ஸ்கூல் ஆஃப் இதுதானே?
இல்லை மேடம், அப்படியா இருக்கு? இல்லை, பரிசுத்தம் தான் போட்டிருக்கோம். பரிசுத்தம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு போட்டிருக்கோம்.
இன்டர்நேஷ்னல் இது.
ஆ
அது வந்து ரெசிடென்ஷியல் காலேஜ், பூண்டி கிட்ட தானே அது?
இல்லை இல்லைம்மா, அது பூண்டி புஷ்பம் கல்லூரி.
இது வேற இதெல்லாம் இருக்கு.
இல்லைப்பா, நம்ம நம்ம பாப்பாவுக்காக போய் விசாரிச்சோம்ல, அந்த
நாஞ்சிக்கோட்டை பைபாஸுக்கும் இருக்கு.
ஆ இப்போ கூட நீங்கள் அந்த ஜியோ பெட்ரோல் பம்ப் ஒன்று மெயினில் ஓப்பன் பண்ணி நீங்கள்
காலேஜ் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
வந்திருக்கீங்களா இப்போ ரீசெண்டாக? இல்லை, நம்ம இங்கேருந்து போனோம்னா புதுக்கோட்டை பைபாஸ்லேருந்து போனோம்னா மாதாக்கோட்டை பைபாஸு,
ரீசெண்டாக
ம்
அதுக்கப்புறம் நாஞ்சிக்கோட்டை, இது ரெண்டுக்கும் சென்டர் மிடில் இருக்கும்.
ம் ம் சரி, வந்தாங்க, தேடிட்டு வரோம் நாங்கள். என்னப்பா முடிச்சிட்டியா வேலை?
போயிட்டு
அந்த கல் ஏதோ இருந்துச்சா செங்கல்?
இவங்க தான் வேணான்ட்டாங்க.
இல்லை, வேணான்ட்டாரு அவர், வேணான்ட்டார்.
நான் வந்து தோட்டத்தில் அனுப்பி விட்டேன்.
சரி சரி.
அவங்க வேணும்னாங்களா? சரி சரி.
சுற்றிலும் செடிக்கு நடக்குதான் அளக்க சொன்னாங்க, அடக்கி விட்டுட்டேன்.
ம்.
ஒரு 4 கம்பி இருந்துச்சுன்னு வச்சுக்க, 4 பக்கம் சுற்றி விட்டு அந்த இதை நம்ம இது பண்ணி விடலாம்.
சுத்தமாக கூட்டி விட்டுட்டு அவங்கள ஒரு இது எடுத்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம போவோம்.
இப்போ இங்கே இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ண போகிறாங்க.
ஆமாம் மேடம், இந்த மிஷினை வச்சு ஓட்டுவாங்க, அதையும் எடுத்துக்கங்க. மேலே அதுக்கப்புறம் சுத்தமாக மிஷின் அடித்து கூட்டுவாங்களா, அப்போ எடுங்க, அப்போ கிளியராக இருக்கும்.
ம். சரி சரி
இப்போல்லாம் டஸ்ட்டு படிஞ்சிருக்குல்ல, அதுக்கப்புறம் மேலே மண் போடுவாங்க, அதை எடுக்க வேண்டாம்.
சரி.
அது ஒரு 2 நாள் கழிச்சு கூட்டி இந்த கேப்பில் போகிறதுக்காக மேடம், இந்த சேக்காகுதுன்னு சொன்னீங்க.
அது மண் அப்படியே இருக்கணுமா? அது 2 நாள் கழிச்சு தான் கூட்டணுமா? ஓ
ஆமாம், அது கடந்துச்சுன்னா அப்படி நீங்கள் யூஸ் பண்ண, நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நாள் வாசல் கூட்டுற மாதிரி கூட்டி தள்ளிடுங்க, அவ்வளோதான்.
சரி. ம். சாக்கில் இருக்கிறது என்ன சிமெண்ட்டா என்னது அது மண்ணா?
இது மேடம், இது ஜிப்ஸு மேடம், அது சிமெண்ட். இந்த இதில் ஓட்டை.
இதெல்லாம் இப்போ இதெல்லாம் இங்கே காலி ஆகிடுமா?
ஆமாம், இதில் போடணும் உங்களுக்கு சுற்றி.
அவ்வளோ தேவைப்படும்.
சுற்றிலும் அது கரை கட்டணும்ல, பார்டர் கட்டணும்ல, அதுதானே முக்கியம்.
ஆமாம் ஆமாம், இந்த இப்படியே பேப்பர் அடிக்கணும்ல
ம். இல்லைன்னா வண்டி கடக் கடக்குன்னு ஏறி இறங்கும்.
உங்களுக்கு. இந்த கல் எல்லாமே ஒயிட்டாக மாறிடும்.
இப்பயா?
இல்லை, இப்போ இல்லை மேடம், கொஞ்சம் வெயில் நாளைக்கு தான் மாறும்.
ம் ம் ம்.
இதெல்லாம் அட்டியில் அடுக்கி இருந்தது, உங்களுக்கு இந்த ஒயிட்டு வந்துடும். இந்த
இப்போ எங்கள் சித்தப்பா வீட்டில் போட்டிருக்கிறது ஒவ்வொரு இடத்துல அப்படியே பள்ளமாக போய் அங்கே தண்ணி அப்படியே கழுவி விட்டாங்கன்னா தண்ணி தேங்கிடுது.
அது மண் வந்து மேடம் லூஸ் ஆயில் இருந்திருக்கும். இப்போ திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா பள்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது போடும் மண் அந்த அது மாதிரி மண் அள்ளியாந்து போட்டு உடனே போட சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ நமக்கு தர அழுத்தமாக வந்து சேத்துல எடுத்துருக்கோம். இங்கே உங்களுக்கு அந்த வேலையே வராது.
ம். அந்த மாதிரி மேடு பள்ளமாக ஆயிடாதுல்ல?
இப்போ உயரம் ஏற்றணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அது மாதிரி வேஸ்ட் பண்ண அது போட்டு அது மேலே அந்த எம்சண்டை போட்டு உடனே போட சொல்லுவாங்க.
ம்
அது லூஸ் ஆயில் தானே, அது அப்படியே இறங்கிடும்.
ம் ம்.
உங்களுக்கு அங்கே இது வர்றதுக்கான வாய்ப்பும் இங்கே இல்லை, 100% கிடையாது.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு 10 வருஷத்துக்காவது தாங்குமா?
நாங்கள் கல்லை போடும் போதே சொல்லிட்டு போயிடுவோம், நீங்கள் இந்த இடத்துல இந்த மண்ணை போட்டிருக்கீங்க, இந்த இடத்துல ஒரு 3 மாதம் 2 மாதம் ஃபோல்டிங் வரும்
ம்.
ம்.
அப்படின்னு நாங்கள் போடும்போதே சொல்லிட்டு போயிடுவோம்.
ஓ.
ம்.
இப்போ இப்போ கார்லாம் வந்தால் இன்னைக்கு நாளைக்கெல்லாம் ஏற்ற வேண்டாம்.
காரு நாளைக்கெல்லாம் ஏற்றிக்கங்க.
நாளைக்கு ஏற்றலாம். ம்.
இந்த இதுதான் இந்த காங்கிரீட் ஈரமாக இருந்தால் அந்த இல்லை மேம், காங்கிரீட் என்னன்னா அந்த அச்சு விழுந்துடும் வீல் அப்படியே, அது கடைசி வரைக்கும் அப்புறம் அச்சு அதே இருக்கும்.
நாங்கள் எங்கள் கார் தான் எடுத்து எடுப்போம். ம். ஆமாம் ஆமாம்.
சரி, நீங்கள் பார்த்துட்டு வந்துடுவீங்களா? மேடம் பார்த்துவாங்க மேடம், நான் வெளியில் போகிறேன்.
ஓகே ஓகே, நான் பணத்தை ஜிபேல அனுப்புகிறேன்.
சரிங்க.
ம், அவங்களுக்கே அனுப்பிடவா?
இல்லை அவங்களுக்கு அனுப்பியிருக்கீங்க. இல்லை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருந்தீங்களா, அது என்னது?
அது மொத்த பணம் அனுப்ப சொன்னீங்கல்ல, இதுக்கு உள்ளது அந்த பணம் அனுப்புனேன்.
ஓ இதுவா? சரி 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 மேடம்.
இப்போ இதுக்கு இது எக்ஸ்ட்ரா இல்லை, இந்த உரை இந்த வேலை அதுக்கு மட்டும்தான் நான் அனுப்பல.
ஆமாம் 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 மேடம், அதுக்கு
அதை யாருக்கு அனுப்பணும்?
அதை எனக்கு வேணால் அனுப்பி விட்ருங்க.
அதை மட்டும் உங்களுக்கு அனுப்பிடவா?
எவ்வளோ?
500 ரூபாய் சொல்லியிருக்கு.
சரி பார்த்து வரீங்களா? இப்போ பெரிய அங்கே இருக்க முடியாது எடுத்து
இந்த சைஸ் உரையெல்லாம் எவ்வளோ?
மேடம். இது அங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 350 ரூபா மேடம்.
ம்.
கம்பெனியில் நீங்கள் வண்டியெல்லாம் அனுப்பிடணும்,
ஆ
நாங்கள் ஏற்றி மட்டும் விட்ருவோம்.
சரி. இந்த சைஸா இப்போ வாங்குனீங்க அந்த வீட்டுக்கு?
பெருசு.
இதை விட பெருசா? இப்போ எங்கள் அங்கே எங்கள் மாமியார் வீட்டுக்கும் வாங்கணும். இது இப்போ 2 உரை எக்ஸ்ட்ரா வாங்கினாங்க.
ம் ம். இதெல்லாம் மேடம் 1.5, 2, 2.5, 3, 5, 5 வரைக்கும் இருக்குது.
நீங்கள் வாங்கினது என்ன? 2.5யா?
ரெண்டு ரெண்டு 2.25 என்னமோ வந்துச்சு.
ம்.
அது
எவ்வளோ
2.25 அப்படின்னா.
அது 2 350.
எவ்வளோக்கு வாங்கினீங்க? அப்போ 2 அடியாக தான் இருக்கும்.
இதோட கொஞ்சம் அகலம் உள்ளது.
ம்.
நான் தான் போய் எடுத்துருந்தேன். அதில்
அதான் மேடம் நீ.
விளார் ரோடு.
ம்.
பூக்கார் லாஸ்ட்டில் இருக்குல்ல, விழா அந்த ரோட்டில் கடைசியில் உள்ள கடையில் வாங்க.
சரி சரி. விளாரில் மட்டும் போய் இந்த இதெல்லாம் வாங்காதீங்க.
ம்.
முதல்ல இறக்கிறதுக்குள்ளே உடஞ்சிருது.
ஆ,
ஆமாம், இந்த குவாலிட்டி அதில் இருந்த மாதிரி எனக்கு தெரியல.
எங்கள் ஆளுங்களை போய் 1 2 10 போய் வாங்கிட்டு வந்து இறக்கணும்னு போகவே போகாது.
இல்லை, இது கொஞ்சம் திக்னஸ் இருக்குது, அதில் அந்த அளவுக்கு
அதோட மூடி வேற எங்களுக்கு அங்கே இருந்தது. தண்ணி தொட்டி மூட உள்ள சின்டெக்ஸ் இறக்கி மேலே உரம் இருக்கு. அது மேலே போட்டிருந்த சிமெண்ட் ஸ்லாப் எல்லாம் உடஞ்சி போச்சு. தென்னை மரம் பக்கத்தில் இருக்கு, அதுலேருந்து.
நாங்கள்லாம் 6 mm 8 mm போட்டு தான் மேம் போடுவோம். நீங்கள் மேலே கார் ஏற்றினாலும் ஒன்றும் பண்ணாது.
ஆ,
அந்த சாக்கையும்
அதுக்கும்
நீங்கள் எங்களுக்குமே அங்கேயும் கம்பேர் பண்ணி நாங்கள் இப்போ 4 அடி ஒரே உருட்டிட்டு சந்தில் ஏற்றி போகலாம், உருட்டிட்டு போய் கூட இறக்கி விடுவோம்.
நம்ம அதே பத்தாது.
அதெல்லாம் உருட்ட முடியாது. உருட்டுனா பொட்டுன்னு உட்காந்துக்குவோம்.
கத்தி விடுங்க, கத்தி கத்தி.
அப்படியா?
இன்னைக்கு ஒரு இடத்துல கல் போடுறோம், மூடியெல்லாம் உள்ளே போயிட்டு போய் எங்கள் மூடி தான் போயிட்டு இருக்காங்க.
ஆ, உடஞ்சி மேல் மூடி உடஞ்சி சின்டெக்ஸ் மேலே விழுந்தா சின்டெக்ஸ் டேங்க் உடஞ்சி போயிடும்ல உங்களுக்கு.
ஆமாம்.
ம், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்ப்போம். உடஞ்சி எல்லாம் சுக்குநூறாக போயிடுச்சு. என்னன்னு அப்புறம் சொல்லுவோம்.
ஓகே,
பார்ப்போம். நீங்கள் பொங்கல்லாம் நல்லபடியாக முடிங்க.
thank you.
Okay sir.
முடிச்சுட்டு வந்துடுவாங்க மேடம்.
Okay okay, thank you.
தேபால நீங்கள் பார்த்து அந்த பக்கம் நல்லா போட்டு மேலே பாஞ்சு போட்டு விட்ருவாங்க. பாஞ்சிருக்கா?
அங்கிட்ட அந்த சைஸ் அளவுக்கு இழுத்துக்கலாமா?
ஆமாம், கரெக்டாக டைல்ஸில் கொண்டு நிப்பாட்டிடுங்க. கொஞ்சம் பால் அடியில் சிமெண்ட் பால் ஊற்றி விட்டுருங்க.
ஆ ஆ.
தண்ணி வேணா இன்னும் கொஞ்சம் பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துருங்கப்பா.
மிஷினை ஓட்டி போட்டு விட்டதுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட சொல்லுங்க, ஒரு வீடியோ எடுத்துக்குவோம்.
ஆ,
புரியுதா?
குடிக்கிறதுக்கு தண்ணி கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துருங்க அவங்களுக்கு.
பிடிச்சி தான்.
டீ இப்போ போடவா, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போடவா? ம்.
போட்டுக்கு அப்புறம் ரொம்ப
நான் இப்போ இது ஓடிக்கிட்டு இருக்கு, லைவ் ஓடிட்டு இருக்கு, காமிச்சிட்டு இருக்கேன்.
இல்லை
என்ன பண்ண முடியும்?
நீங்க நவருங்க. அவங்களெல்லாம் காமிச்சிட்டு தான் இருக்கேன் இங்க. அவர் பேசுனது எல்லாமே இதுல ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருந்துச்சு. எங்க போய் உட்காந்துருக்கீங்க? இங்க அம்மா எங்க? துணி துவைக்குதா? அடங்கப்பா,
அதில்
வீட்டுக்குள்ள இருக்கா?
எத்தனை வருஷம்
ஏன் வாயை திறக்க முடியலையா?
நான் வேறு சிமெண்ட் சாக்கு எதுவும் கிடக்கானா? வேறு பழ சாக்கு தான்.
எதுக்கு? சிமெண்ட்டு சாக எல்லாம் நாங்கள் அப்பப்போ டிஸ்போஸ் பண்ணிட்டோம், அடசலை வச்சுக்க வேணான்னு. இப்போ வந்துச்சுல ரேணுகானு, அது எங்கள் மாடி கட்டுறப்போ எங்களுக்கு வேலை செஞ்சது அது 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வரைக்கும் வந்து எனக்கு எல்லாம் பண்ணி கொடுக்கும், வீடு க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் இருந்துட்டு. அதுதான் இப்போ நான் கூப்பிட்டோன்னா அவசரத்துக்கு ஓடியாந்துச்சு இப்போ.
இல்லையா?
அதுவும் அவங்க வீட்டுக்காரரும்.
வீல
எதுக்கு இது அதில் வைக்கணுமா?
கீழே வச்சு கட்டணும்.
ம்.
சரியா?
மூணு பேர்.
சரி கொடுங்க, வேணுமான்னு கேளுங்க.
வண்டியில் பேக் பண்ணுறது தானே, பேக்கிங் தானே இது?
இது இது வேணுமாப்பா?
சரியா மாதிரி கொஞ்சம் அதை விட அது திக்காக இருக்கு பாருங்க.
டோர் மேட்டு பழசாயிடுச்சு, அதனால
பாச நமக்கு நமக்கு கிடையாது போடுறியா?
பார்த்து கையை கையை உள்ட்டுறாம கவனம். மடிஞ்சிருக்குப்பா.
இல்லை, நம்ம இங்கே இழுக்கணும்.
தூக்கம்
ம், ஐ.
எனக்கு இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்குது, இந்த மிஷினை வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அது ஆகும் வைப்ரேஷன் அப்படியே அதெல்லாம் ப்ரெஸ் பண்ணுவோம்.
சரி, இது ப்ரெஸ் பண்ணுறது மட்டும்தானா இல்லை பாலிஷ் பண்ணுமா? பாலிஷ் பண்ணாது, சமப்படுத்துறதுக்கு, மேடு பள்ளம் இல்லாமல்.
ப்ரெஸ்ஸிங் தான், அதை சமப்படுத்த.
இந்த லைட்டாக இது இல்லை, இதெல்லாம் அமைதி.
ம் ம் இல்லாட்டி கால் தடுக்கும்ல நடக்கிறப்ப. தஞ்சாவூர்லேருந்து லைவ் போட்டுட்ருக்கேன். எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, சும்மா பாருங்க எல்லாரும் வேலை செய்கிறத. நான் விளக்கமே கொடுக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். வெளியில் இந்த பிளாட்ஃபார்ம் உடஞ்சி போச்சு, அதை வந்து புதுசு போட்டுட்ருக்கோம், அவ்வளோதான்.
பிளாட்ஃபார்முக்கு பேவர் பிளாக் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு பேர் பேவர் பிளாக்.
இப்போ இந்த கேப்பெல்லாம் எப்படி ஃபில் பண்ண போகிறாங்கன்றதை நான் பார்க்குறேன். அதுக்காக நானும் உங்களுக்கும் காமிக்கிறேன். பொங்கல் வேலை நடந்துட்டுருக்கு. பொங்கலுக்கு ஏதாவது வீட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் செய்யணும்ல, அது இந்த வேலையை பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடுக்குல எல்லாம் செடி வந்துடும். செடி வைக்கிற இடத்துல செடி முளைக்காது,
அது ஏதோ ஒரு ஸ்ப்ரே அடித்தா
செடி வராதாம்மா. ஆசிட் ஊற்றணுமோ என்னமோ.
இன்ஜினியர்.
இன்ஜினியரா? அவரோட காரா அது? வாங்க சார்,
ஆ சார்.
இந்த ஸ்லோப் என்ன பண்ணுறீங்க? ரேப் பண்ணி விட்றீங்களா? இது ஜாயிண்ட் பண்ணுறீங்களா? நல்லா கொஞ்சம் சிமெண்ட் அதிகமாக போட்டுக்கோங்க. ஆ, ஏன்னா கார் ஏறும்போது விழுந்துக்கும். நல்லா இது இந்த இடத்துல ஃபுல்லாகவே நல்லா சிமெண்ட் அதிகமாக கொடுத்துட்டோம். ஆ,
உள்ளே வராங்க.
எல்லாத்தையும் நல்லா ஃபில் பண்ணிட்டாங்க.
தண்ணி போகிறதுக்கு தான் வழி வைக்க முடியல.
ம்
நம்ம அந்த போர்ட்டிகோ கழுவி விட்டா
உரம் இறக்கிடலாங்க.
இந்த உர இப்போ எக்ஸ்ட்ரா அது வாங்கி
தண்ணி இங்கே வந்து கழுவுறது பைப் அது வேணாம்னு சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம்
வண்டி நடுவில் நிற்குதோ?
வண்டி ஓரமா
நவுத்துங்க ஓரமானு.
இது இந்த ரோடை விட கொஞ்சம் ஒரு 5-6 நாள் தண்ணி க்யூரிங் பண்ணணும்.
ம்,
கியூரிங் சிமெண்ட்
ஆமாம், க்யூரிங் பண்ணணும். இதில் மண் போட்டு போவாங்க, மண்சாணி போட்டு போவாங்க.
ம்
அதை அப்படியே கூட்டி விடணும்.
ம் ம்
அந்த இது கேப்ல ஃபில் ஆகணும், மணல் கூட்டி வைக்கணும்.
சரிங்க சார். சரி, நாளையிலேருந்தே கூட்டி விடணும்.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு கடந்துட்டா ஒரு நாளைக்கு கூட்டிட்டு.
2 நாளைக்கு அப்படியே கிடக்கட்டும், அப்புறமா கூட்டி விடணும்.
அதை எடுத்து கட்டி விட வேண்டியதா கொண்டு
தெரியுதா?
அதெல்லாம் மிச்சம்.
நீ கயிறு
இல்லை.
வேற எவ்வளோ?
நேற்று அந்த ஏஐ எடுத்துட்டு வரேன் நாங்கள் பைப்பு.
இன்னொரு போட்டார்.
கிளம்பிடுவா. கிளம்பிடுவா.
ஆ வாங்க சார்.
எவ்வளோ கம்மி
சைடை ஓட்டி விட்றான். பேசி பண்ணி.
என்ன ஃபாஸ்ட்டாக வந்து அது அள்ளிட்டு போயிடுச்சு பாருங்க.
டிசைன் நல்லா இருக்கான்னு பாருங்க. பெரிய கேட்டுக்கு நேராக பெரிய பூ. இது ஒரு குட்டி பூ. நான் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்ட்டு பேசிட்டு இருக்கேன். ப்ளூ வரைக்கும் தான் நம்ம கோடு, அதுக்கு மேல பேபியா? நான் யாரா அது நம்மளை பார்த்து சிரிக்கிறான்னு பார்த்தேன்.
வண்டியில வராம நடந்து வரான்.
அதான் அதான்.
வண்டி அங்க அவரு எடுத்துட்டு போயிட்டாரு.
ம்,
ம் இங்கேருந்து களை போகணும். இது மிஷின் ஓட்டணும். களை போறியா? போட்டு விடு களை.
மிஷின் ஓட்ட போறீங்களா?
ஆமாக்கா.
ஓ, இப்போதான் ரீடிங் எடுக்க வராருப்பா. இபி ரீடிங் எடுக்க வராரு. விஜி, விஜி
என்ன?
என்கிட்ட கேட்டுட்டு இருந்துச்சு காலையில வந்தாரான்னு. கேட்டை திறங்க, இபி ரீடிங் எடுக்க வராங்க. ம் ம் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களா?
யாரு?
ஐயா இங்கே வந்துட்டாங்க, இங்கேயே வந்துட்டாங்க இப்ப.
ஆ பரவாயில்லையா? அப்போ பார்க்கவே இல்லையே. பார்க்கவே இல்லை. நான் 6 மாதமா ஊரில் இருந்து பணம் வந்தேன்.
அப்படியா?
ஆமாம், இங்கே வந்துட்டீங்களா?
ஆமா.
இதுதான் நல்லா இருக்கும். அங்கே நல்லா இருக்காது. ஆளுக்கு ஒரு கரையில் கிடந்தா நல்லா இருக்காது. உங்கள் அம்மா எங்கே இருக்குது?
என் அம்மா அங்க வள்ளத்துக்கிட்ட போயிட்டாங்க.
உங்கள் வீடு?
அதான் அம்மா வீடு.
ஆமாம், இது தனியாகிட்டு இதில் ஒரு இதில் தான் நம்ம பலா மரம் வெட்டணும்.
ஆ அதான் அதான்.
ஏன் நம்ம பலாமரம் இந்த வாசப்படியில இருந்துச்சு.
ஒன்றா வெட்டணும்.
ஆமா ஆமா ஆமா.
2-3 மரம் மாமரம் வந்தது போனால் அங்கே 2 தென்னை மரம் இருந்து அதில் ஒரு முருங்கை மரம் இருந்துச்சு, நல்லா காட்டணும்.
இருக்கு இருக்கு, முருங்கை மரம் இருக்கு.
இருக்கா?
ம்.
உங்கள் பையன் எப்படி இருக்கான்? பேரன் அவனுக்கு பேரன் இல்லை, தாத்தாவுக்கு தாத்தா தாத்தானா உயிரை விட்டுருவாரு அளவு.
ம். சூப்பரா. ம். ம். நல்லா இருக்கான்.
ஆ அவரும் நல்லா அழகாக என்ன பாசமாக இருந்தார்.
ம். நல்லா இருக்கான். ம்.
எனக்கு தெரியாமல் போயிட்டார்.
நீங்க இல்லையா அப்ப?
ஆ நான் அங்கே இல்லை, ஆனால் ஊரில் இருந்தேன்.
அப்பா இதானப்ப?
வந்து தானே இங்கே இருந்தாலும் போகும்போது உங்கள் வீட்டுக்கு போச்சலான்னு சொல்லிட்டு வரேன்.
அப்படியா?
போகாமே போயிட்டேன்.
ம்.
இப்போ கண்ணை பார்த்து உங்ககிட்ட பேச பேச அந்த சவுண்டு குறைவு இல்லை.
ம்.
அப்படி இப்படி போகணும், இப்படி போகணும். என்ன இதாச்சும் என்ன ஏரியா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம்,
<laughs> வேலை செய்யறத காமிச்சிட்டு இருக்கேன்.
ஏன் இந்த கடையை விட்டுட்டீங்க? கடையை விட்டுட்டு இந்த பிஸ்னஸே வந்துடலாம்.
இதை பார்த்தாலே அவிய ஜோலியை பார்த்து அவிய கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் தெரியுது.
ம்
ஒரு கல்யாணம் முடிஞ்சு பொட்டை பிள்ளை ஒன்று இருந்தில்ல, ஆமாம், அது கொஞ்சம் குண்டா இருக்கும்.
ஆ. யாரு பிள்ள?
உங்க பொண்ணு அதெல்லாம் பிறகு கொஞ்சம் கொஞ்சம் மறந்து போச்சு.
இந்தா இருக்கு.
உங்க மாமரத்துல எப்போதும் வருவேன் இல்லை. பிறகு இது இங்கே நான் கண்ணிலே காணையில் பிறகு காணவும் இல்லை.
ம்
நான் இதையும் இதையும் கொடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு நினைச்சுதான் இப்போ இதில் நின்று பிறகுதான் நான் அந்த கண்ட பிறகு தெரியும். அப்போ இதாவது வச்சிருக்கேன்.
ம்.
ஒரு பின்னுக்கு ஒரு தென்னை மரம் இருந்தா இருக்கா?
இல்ல, எல்லாத்தையும் வெட்டியாச்சு.
இன்னும் இல்லை, மரமே இல்லை இங்கே. அங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை.
இப்போ அதுக்கு திருப்பி ஒரு ஆள் வாரம் ஒரு வேலை வெட்டினாரு. நானும் தான் ஏற்றிட்டேன்.
ஆ,
கண்ணு ரொம்ப மோசமாக போயிட்டு.
ஆப்ரேஷன் பண்ணீங்களா?
ஆ. ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்களா?
அது அது இந்த கண்ணு தெரியாதான், இந்த கண்ணு தான் தெரியுமா? அது இன்னும் கொஞ்சம் 2 மாதம் கழிச்சு பண்ணணும்னு நிற்கும்.
ம்.
கண்ணு தெரியலைன்னா இப்போ முக்காசி பணம் இல்லை, முழு பணமும் போயிட போகுது.
பண்ணிடுங்க. ஆப்ரேஷன் பண்ணிடணும். பண்ணாம விட.
அல்லன்னா அந்த கண்ணை அந்த கண்ணு தெரியலைன்னா பிறகு நீங்கள் சிக்குன்னு நின்றுடுவேன் இடையில அங்கு.
சரி, இதோட லைவை முடிச்சுக்கலான் இருக்கேன். வீடியோவாக எடுக்கிறேன் அவங்க மிஷின் ஓட்டுறத. போய் நான் டீ போடணும் வேலை செய்கிறவங்களுக்கு. அதனால எல்லாருக்கும் பாய் பாய். ஒரு லைக்கு கூட போட மாட்டேங்கிறீங்க, ஒரு கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க, நல்ல கமெண்ட்டா. ம். சரி, இத்துடன் முடித்து கொள்வோம். கட் பண்ண போகிறேன் லைவை. இங்கே வந்துட்டு போயிட்டாரா ஈபிகார்? வரலையா இன்னும்?